Welcome friends, welcome to my channel. It's me Lalitha. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது கருப்புளுந்து, இதில் தான் வடை செய்ய போகிறேன். சத்துக்கள் நிறைஞ்சது, ப்ரோட்டீன் ரிச்சு, பெண்களுக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. இதில் வந்து களி செய்வாங்க, கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் வந்து வடை செஞ்சுருக்கேன். இது வந்து கழுவிக்கிறேன் நான். கழுவிட்டு நல்லா கழுவிட்டு கொஞ்சம் தண் தண்ணி விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுக்கிறேன். ஊறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இது முக்கியமாக பிரசாதமாக செய்வாங்க. இந்த கோயில் பிரசாதமாக ரொம்ப கிடைக்கும். அது கோயிலில் ஸ்டால்லாம் இருக்கும் பாருங்கள், பிரசாதம் ஸ்டால். அங்கே இந்த மாதிரி வடைகள் கிடைக்கும். புரட்டாசி வேறு வருது இல்லையா, அதுக்கு இந்த பெருமாளுக்கு வந்து முக்கியமாக இந்த வடை செய்வாங்க. கருப்புளுந்து வடை நல்லா பெருசாக தட்டி செய்வாங்க. அது வந்து தட்டை மாதிரி இருக்கும், நல்லா கெட்டியாக ஹார்டாக இருக்கும். ஆனால் கடித்து சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு நல்லாயிருக்கும். கோவில்லையும் ரொம்ப நல்லாயிருக்கும், வீட்லேயும் செய்கிறது. என்னுடைய வீ சேனலில் இதை போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இல்லை நான் வந்து மேலே லிங்க் கொடுக்குறேன், லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஊறிச்சு மிக்சரில் போட்டு உப்பு போட்டு நான் அரைச்சிக்கிறேன். இது வந்து பைரவருக்கும் பிரசாதமாக செய்யலாம், செய்வாங்க உளுந்து வடை. ஆஞ்சநேயருக்கும் வடை மாலை செய்வாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து ஆர்டினரி நம்ம இட்லிக்கு போடுவோம்ல, அந்த உளுந்தில் கூட பண்ணலாம், இல்லை கருப்பு உளுந்துலேயும் பண்ணலாம். பைரவருக்கு கருப்பு உளுந்து முக்கியமாக கருப்பு உளுந்தில் பைரவருக்கு வடை செய்வாங்க. நான் அந்த மாதிரி தான் இப்போ செஞ்சுருக்கேன். மெது வடம் டைப்பில் இருக்கும், ஆனால் அது மாதிரி அந்தளவுக்கு சாஃப்டாக இல்லைன்னா கூட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சு. ஃபுல்லாக ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, மெது வடை கல அளவுக்கு. இது கூட பெப்பர், மிளகு பொடி ஒன்றும் பாதியமாக பொடிச்சு சேர்த்துருக்கேன். ரொம்ப நைஸாக பொடிக்கல, இது இப்படி தான் போடணும். ஒன்றும் பாதியமாக பொடிச்சு தான் சேர்க்கணும். இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு, மிளகு பொடியும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவும் கொஞ்சம் வடை வந்து மேலே வந்து அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இதை நல்லா ஒரு கலந்து விட்டுக்கலாம். இது மெதுவடை கூட பார்த்திங்கன்னா மா மாவு அரைச்சதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா அது வந்து உப்பி வரும், உங்களுக்கு வ வடையும் சாஃப்டாகும். அதே மாதிரி இதையும் கலந்து விட்டுக்கலாம், வடை கொஞ்சம் சாஃப்டாக வரும். பிரசாதமாக செய்யும்போது வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டோம் சேர்க்க மாட்டோம். நான் வந்து வெங்காயம் சே சேர்க்காம தான் சேர்த்துருக்கேன் செஞ்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக நுணுக்கி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் வச்சுருக்கேன், அது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தான் வடையை போடணும். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. வடையை வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டில் வச்சு அது மேலே இதை வச்சு தட்டிட்டு போடலாம். நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது தான். இது வந்து பிரசாதமாக தான் சேர்ந்து சாப்பிட்ணுன்னு இல்லை, ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது மாதிரியும் கொடுத்து பழகலாம் பசங்களுக்கு. ஸ்நாக்ஸ்னால் வெறும் சிப்ஸு இந்த மாதிரி தான் சாப்பிட்ணும் இல்லையா, இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா எண்ணெய் காஞ்சி போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா அது வரும். கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கொதி அடங்கினதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி திருப்பி போட்டு திருப்பி போட்டு எடுத்துடலாம். நல்லா வெந்துடும். நல்லா வெந் வெந்து ஃப்ரை ஆகிருக்கு. மீதி இருக்க மாவையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். எப்படி இருந்ததுன்னு Comment பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ Subscribe பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் ஒரு நல்ல ரெசிபியோட. Thank you for வாட்சிங். Have a good time. Take care.